சகோதரர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், பித்அத்துக்களை செய்யக்கூடியவர்கள், நூதனமான அனுஷ்டானங்களை மனித சமூகத்திலே அரங்கேற்றக்கூடியவர்கள் ஒரு சில ஆதாரங்களை கொண்டு வருவார்கள், ஒரு சில சான்றுகளை கொண்டு வருவார்கள். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே எங்களுக்கு தெரியும், மக்கள் இரவு தொழுகையை தனித்தனியாக தொழுது கொண்டிருந்தார்கள். இந்த மக்களுக்கு மத்தியிலே ஜமாத்தாக கூட்டமாக அந்த இரவு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நடைமுறையை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிமுகப்படுத்துகின்றார்கள். தமீமுனி தாரி, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு நபித்தோழர்களையும் இமாம்களாக நியமித்து, நீங்கள் மக்களுக்கு இந்த இரவு தொழுகையை இமாம்களாக நின்று தொழுகை நடாத்த வேண்டும், ஜமாத்தாக மக்கள் அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை அறிமுகப்படுத்துகின்றார்கள். ஒருமுறை பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள் பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள் மக்கள் அந்த இமாம்களை பின்பற்றி ஜமாத்தாக இரவு தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்து நிஅமத்தில் பித்ஆ, அழகான பித்அத்து என்று சொன்னார்கள். இது அழகான பித்அத்து என்று சொன்னார்கள். இந்த துண்டை மாத்திரம் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு, கடைசி வசனத்தை மாத்திரம் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு, பார்த்தீர்களா நல்ல பித்அத்து என்று ஒரு முக்கியமான சஹாபி, நபி அவர்களுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சான்றிதழ் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே நல்ல பித்அத்துக்கு இஸ்லாத்திலே ஆதாரம் இருக்கின்றது. ஒரு காரியத்தை செய்துவிட்டு இதுல என்ன பிழை இருக்கின்றது, இதுல என்ன தவறு இருக்கின்றது? நாங்கள் உதாரணத்திற்கு கடமையான தொழுகைகளுக்கு பிறகு இமாம் துஆ கேட்க பின்னால் உள்ளவர்கள் ஆமீன் சொல்லுகின்றார்கள். இது ஒரு நல்ல காரியம் தானே. மாமுங்களுடைய தேவைகளை எல்லாம் இனம் கண்டு அவர் அரபு பாசையில் அல்லாஹ்விடத்தில் அதை சமர்ப்பிக்கின்றார், அதற்கு அவர்கள் ஆமீன் சொல்லுகின்றார்கள். இதுல என்ன தவறு இருக்கின்றது, இதுல என்ன பிழை இருக்கின்றது? இது ஒரு நல்ல வழிமுறைதானே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே நிஅமத்தில் பித்ஆ, அழகான ஒரு பித்அத்து என்று சொன்னார்களே, எனவே இதுல என்ன தவறு இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய பித்அத்துக்களுக்கு அங்கீகாரம் தேடுவதற்கு முயற்சிக்கக்கூடிய சிலரையும் நாங்கள் பார்க்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, பித்அத்து என்றால் அதனுடைய அடிப்படை என்ன, பித்அத்தின் அடிப்படையான வரைவிலக்கணம் என்ன என்பதை சரியாக புரியாமல் இப்படியெல்லாம் பிழையாக ஹதீஸ்களை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, பித்அத்து என்பது எந்த விதமான முன்னுதாரணமும் இல்லாமல், எந்த விதமான முன்மாதிரியும் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்வதற்குத்தான் பித்அத்து என்று சொல்லப்படும். கூட்டாக இரவு தொழுகை நடாத்துவது என்பது நபிகளாருடைய காலத்திலே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சுன்னா. அந்த சுன்னா காலப்போக்கிலே கைவிடப்பட்டது.
அதை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றார்.
அதை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றார்.
அதற்கு காரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள்.
அதற்கு காரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள்.
எனவே ஏற்கனவே வழிகாட்டப்பட்ட ஒரு சுன்னா அது மரணித்து அப்படியே மங்கி இருந்த காலத்திலே அதை மீண்டும் உயிர்ப்பித்தால் அது பித்அத் என்று சொல்ல முடியாது.
ஏற்கனவே வழிகாட்டப்பட்ட ஒரு சுன்னா அது மரணித்து மங்கி இருந்த காலத்திலே அதை மீண்டும் உயிர்ப்பித்தால்
ஏன்?
முடியாது. ஏன்?
இஸ்லாத்திலே முன்னுதாரணம் இருக்கின்றது, அதற்கு முன்மாதிரி இருக்கின்றது.
முன்னுதாரணம் இருக்கின்றது, அதற்கு முன்மாதிரி இருக்கின்றது.
நபிகளார் அதை காட்டிவிட்டு சென்றார்கள்.
அதை காட்டி சென்றார்கள்.
இரண்டு அல்லது மூன்று இரவுகள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வைத்துக் கொண்டு கூட்டாக இரவு தொழுகை நடாத்தி இருக்கின்றார்கள்.
இரண்டு அல்லது மூன்று இரவுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வைத்துக் கொண்டு கூட்டாக இரவு தொழுகை நடத்தி இருக்கின்றார்கள்.
எனவே வழிகாட்டல் இருக்கின்றது.
வழிகாட்டல் இருக்கின்றது.
அதே போன்று இன்னொரு ஹதீஸையும் எடுத்துக்கொண்டு வருவார்கள்.
அதே போன்று இன்னொரு ஹதீஸையும் எடுத்துக்கொண்டு வருவார்கள்.
ஒரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, நாங்கள் காபிர்களோடு போராட வேண்டும், இறை இறை நிராகரிப்பாளர்களை எதிர்த்து போராட வேண்டும், இஸ்லாத்திற்காக போராட வேண்டும், நீங்கள் தர்மம் செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, போராட வேண்டும், இறை நிராகரிப்பாளர்களை போராட வேண்டும், போராட வேண்டும், தர்மம் செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
அந்த நேரத்திலே மக்களுக்கு ஒரு வறட்சியான, ஒரு பஞ்சமான, கஷ்டமான ஒரு காலத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரத்திலே வறட்சியான, பஞ்சமான, கஷ்டமான காலத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த நேரத்திலே ஒரு நபித்தோழர் தர்மங்களோடு வருகின்றார், சொத்துக்களோடு வருகின்றார், பள்ளிவாசலிலே கொண்டு வந்து அந்த தர்மத்தை வைக்கின்றார்.
அந்த நேரத்திலே நபித்தோழர் வருகின்றார், வருகின்றார், பள்ளிவாசலில் கொண்டு வந்து அந்த தர்மத்தை வைக்கின்றார்.
இதை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள்.
இதை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள்.
உடனே அந்த தோழருக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகின்றார்கள்.
உடனே அந்த தோழருக்கு ஒரு நற்செய்தியை சொல்கின்றார்கள்.
மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா இலா யௌமில் கியாமத்தி மின் கைரி அன் யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷை.
ஹஸனத்தன் இலா யௌமில் கியாமத்தி கைரி உஜூரிஹிம் ஷை.
யார் ஒரு நல்ல வழிமுறையை, ஒரு அழகான சுன்னாவை யார் ஆரம்பிக்கின்றாரோ அவருக்கு அந்த சுன்னாவை அவரை துயர்ந்து யாரெல்லாம் செய்கின்றார்களோ அந்த சுன்னாவை செய்த நன்மையும் கிடைக்கும்.
யார் ஒரு நல்ல வழிமுறையை, ஒரு அழகான சுன்னாவை யார் ஆரம்பிக்கின்றாரோ அவருக்கு அந்த சுன்னாவை அவரை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அந்த சுன்னாவை செய்த நன்மையும் கிடைக்கும்.
அந்த சுன்னாவை அவரை துயர்ந்து யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைப்பது போன்ற முழுமையான கூலியும் அவருக்கு கிடைக்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு நற்செய்தி சொல்லுகின்றார்கள்.
அந்த சுன்னாவை அவரை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு கூலியும் அவருக்கு கிடைக்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு நற்செய்தி சொல்லுகின்றார்கள்.
இந்த துண்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு சுன்னத்துன் ஹசனா, அதாவது அழகான சுன்னா என்று இருக்கின்றது, அழகான ஒரு வழிமுறையை நாங்கள் செய்யலாம், அழகான ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம், இஸ்லாத்திலே வழிகாட்டல் இருக்கின்றது என்று இந்த துண்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு ஆதாரம் காட்டுவார்கள்.
இந்த துண்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதாவது அழகான சுன்னா என்று இருக்கின்றது, அழகான ஒரு வழிமுறையை நாங்கள் செய்யலாம், அழகான ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம், இஸ்லாத்திலே வழிகாட்டல் இருக்கின்றது என்று இந்த துண்டை மாத்திரம் கொண்டு ஆதாரம் காட்டுவார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, தர்மம் செய்வது என்பது இஸ்லாத்திலே முன் வழிகாட்டல் உள்ள ஒரு வணக்கம், ஒரு இபாதத்.
சகோதரர்களே, தர்மம் செய்வது என்பது இஸ்லாத்திலே முன் வழிகாட்டல் உள்ள ஒரு வணக்கம், ஒரு இபாதத்.
அந்த இபாதத்தை ஒருவர் முன் வந்து செய்கின்றார்.
அந்த இபாதத்தை ஒருவர் முன் வந்து செய்கின்றார்.
உள்ள ஒன்றை ஒருவர் முன் வந்து செய்தால் மக்கள் அந்த சுண்ணாவை செய்வதற்கு தயக்கம் காட்டுகின்ற நிலையில், தயக்கம் காட்டுகின்ற நேரத்திலே ஒருவர் முன் வந்து அந்த சுண்ணாவை ஆரம்பித்தால் அவருக்குத்தான் அந்த சிறப்பு.
உள்ள ஒன்றை ஒருவர் முன் வந்து செய்தால் மக்கள் அந்த சுண்ணாவை செய்வதற்கு தயக்கம் காட்டுகின்ற நிலையில், தயக்கம் காட்டுகின்ற நேரத்திலே ஒருவர் முன் வந்து சுண்ணாவை ஆரம்பித்தால் அவருக்கு தான் அந்த சிறப்பு.
நபி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு தோழரைத்தான் அங்கே புகழ்ந்து அவர்களுக்கான நற்செய்தியை சொன்னார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நபி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு தோழரைத்தான் அங்கே புகழ்ந்து அவர்களுக்கான நற்செய்தியை சொன்னார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே இஸ்லாத்திலே முன்மாதிரி இல்லாத, முன் வழிகாட்டல் இல்லாத எந்த ஒரு பிதுஅத்தையும் நாங்கள் அங்கீகரிக்க கூடாது, அங்கீகரிக்க முடியாது.
எனவே இஸ்லாத்திலே முன்மாதிரி இல்லாத, முன் வழிகாட்டல் இல்லாத எந்த ஒரு விதத்தையும் நாங்கள் அங்கீகரிக்க கூடாது, அங்கீகரிக்க முடியாது.
அன்புள்ள சகோதரர்களே, சஹாபாக்கள் மாத்திரமல்ல சஹாபாக்கள் மாத்திரமல்ல அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்கள், சலஃபு சாலிஹீன்கள் கூட இந்த பித்அத்துக்களுக்கு ஒரு பொழுதும் ஆதரவு வழங்கவில்லை.
சகோதரர்களே, சஹாபாக்கள் மாத்திரமல்ல, சஹாபாக்கள் மாத்திரமல்ல, அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்
பித்அத்துக்களை கண்டித்தார்கள். இஸ்லாத்திலே இல்லாத நூதன அனுஷ்டானங்கள் சமூகத்திலே அரங்கேறுகின்ற பொழுது அவற்றை கண்டித்தார்கள். அவற்றை அந்த மக்களுக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஒரு முறை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு சாதாரண அறிஞர் கிடையாது, அல்லாமத்துல் மதீனா, மதீனாவுடைய அறிஞர் என்ற சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்ட ஹதீஸ் துறையிலே மிகவும் ஆழமான அறிவு ஞானம் உள்ள இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், இமாம் அவர்களே, நான் ஹஜ் அல்லது உம்ராவுக்கு செல்வதற்காக இஹ்ராம் கட்டுவதாக இருந்தால் மஸ்ஜிது நபவியிலிருந்து கட்டுவதா அல்லது மதீனாவுடைய எல்லை துல்ஹுலைஃபாவில் இருந்து கட்டுவதா என்று கேட்ட பொழுது இமாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் துல்ஹுலைஃபாவுக்கு சென்றுதான் இஹ்ராத்தை கட்ட வேண்டும், இஹ்ராத்துடைய நியத்தை வைக்க வேண்டும், மஸ்ஜிது நபவியில் இருந்து அல்ல என்று சொன்ன பொழுது அவர் சொல்லுகின்றார், இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் துல்ஹுலைஃபா என்ற இடத்தை விட மஸ்ஜிது நபவி, நபிகளாருடைய பள்ளிவாசல் எனக்கு விருப்பத்திற்குரிய இடம், அந்த இடத்திலிருந்து நான் கட்டப் போகின்றேன், இஹ்ராத்துடைய நியத்தை வைக்கப் போகின்றேன் என்று சொன்ன பொழுது அல் குர்ஆனிய வசனத்தை இமாம் அவர்கள் அந்த தோழருக்கு நினைவுபடுத்துகின்றார்கள். ஃபல்யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னா அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம். அல்லாஹ்வுடைய தூதரின் கட்டளைக்கு யாரெல்லாம் முரணாக செய்கின்றார்களோ, யாரெல்லாம் முரணாக செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு சோதனை வருவதையும் அல்லது வேதனையூட்டக்கூடிய தண்டனை அவருக்கு கிடைப்பதையும் அவர் எச்சரிக்கையோடு புரிந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனத்தை அந்த தோழருக்கு சொல்லுகின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு பித்அத்துக்களை செய்யக்கூடியவர்களிடத்திலே சென்று நீங்கள் என்ன நோக்கத்தோடு இந்த பித்அத்துக்களை செய்கின்றீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் நல்ல நோக்கத்தோடு தான் செய்கின்றோம். அங்கே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொன்னார்களே, அந்த தாபீன்கள் கூட்டு திக்ரு மஜ்லிஸ்களை செய்து கொண்டிருந்த அந்த தாபீன்கள் நல்ல நோக்கத்தோடு செய்தார்களே, இருந்தாலும் அங்கீகாரம் அவர்களுக்கு இஸ்லாத்திலே கிடையாது. அதே போன்றுதான் நல்ல நோக்கத்தோடு நாங்கள் என்ன காரியத்தை செய்தாலும் சரி, இஸ்லாம் வழிகாட்டாத, இஸ்லாத்திலே முன்னுதாரண முன்மாதிரி இல்லாத எந்த ஒரு காரியத்தை நாங்கள் அரங்கேற்றினாலும் நிச்சயமாக அதற்கு இஸ்லாத்திலே அங்கீகாரம் கிடையாது. அதனால் அந்த காரியத்தை நாங்கள் அங்கீகரிப்பதனால் அல்லது அந்த காரியத்தை நாங்கள் செய்வதனால் நிச்சயமாக எங்களுக்கு நரகம் செல்லக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை மிக கவனமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு நபித்தோழர் அபூ புர்தா இப்னு நியார் என்ற நபித்தோழர் ஹஜ் பெருநாள் தினத்திலே தன்னுடைய உதுஹியா பிராணியை, ஆட்டை ஹஜ்ஜு பெருநாள் தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
காலத்திலே நபித்தோழர் பெருநாள் தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகைக்கு பிறகுதான் அந்த உதுஹியா பிராணி அறுக்கப்பட வேண்டும் என்பது சுன்னாவிலே சொல்லப்பட்ட வழிகாட்டல்.
பிறகுதான் அந்த உதுஹியா பிராணி அறுக்கப்பட வேண்டும் என்பது சுன்னாவிலே சொல்லப்பட்ட வழிகாட்டல்.
அதற்கு புறம்பாக தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
அதற்கு புறம்பாக தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
அறுத்துவிட்டு தொழுகை முடிந்ததும் நபிகளாரை அழைத்துக் கொண்டு அந்த மாமிசத்தை நபி அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள்.
அறுத்துவிட்டு தொழுகை முடிந்தது நபிகளாரை அழைத்துக் கொண்டு அந்த மாமிசத்தை நபி அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள்.
நபி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, நீங்கள் இதை எப்பொழுது அறுத்தீர்கள் என்று.
நபி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, நீங்கள் எப்பொழுது அறுத்தீர்கள் என்று.
அவர் சொல்லுகின்றார், அல்லாஹ்வின் தூதரே, தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன், தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன்.
தூதரே, தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன், தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன்.
ஏனென்றால் என்னுடைய உதுஹியாதான் முதலாவது அறுக்கப்பட வேண்டும்.
ஏனென்றால் உதுஹியாதான் முதலாவது அறுக்கப்பட வேண்டும்.
இபாதத்தை செய்வதில் நான் முந்திக் கொள்ள வேண்டும்.
இபாதத்தை செய்வதில் நான் முந்திக் கொள்ள வேண்டும்.
இந்த வணக்கத்தை இந்த வருடம் நான் தான் முதலாவது செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தில் தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் நல்ல எண்ணத்திற்கு மாத்திரம் அங்கீகாரம் கொடுக்கவில்லை.
இந்த வணக்கத்தை செய்ய வேண்டும் அந்த ஆர்வத்தில் தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன் சொன்ன பொழுது அவர்கள் நல்ல எண்ணத்திற்கு மாத்திரம் அங்கீகாரம் கொடுக்கவில்லை.
உடனே அந்த தோழரை பார்த்து சொன்னார்கள், ஷாத்துக ஷாத்து லஹ்மின், உங்களுடைய இந்த ஆடு இருக்கின்றதே, இந்த அறுப்பு பிராணி இருக்கின்றதே, சாதாரணமாக நீங்கள் மாமிசத்திற்காக வேண்டி அறுக்கக்கூடிய அந்த பிராணியாகத்தான் இது கருதப்படுமே ஒழிய உதுகியாவிலே இது சேராது என்று சொல்லிவிட்டு அதற்கு பதிலாக இன்னொரு ஆட்டை நீங்கள் இப்பொழுது தொழுகைக்கு பின்னால் அறுக்க வேண்டும் என்று அந்த தோழருக்கு வழிகாட்டினார்கள்.
அந்த தோழரை பார்த்து சொன்னார்கள், லஹ்மின், உங்களுடைய இந்த ஆடு இருக்கின்றதே, இந்த அறுப்பு பிராணி இருக்கின்றதே, சாதாரணமாக நீங்கள் மாமிசத்திற்காக வேண்டி அறுக்கக்கூடிய அந்த பிராணியாக கருதப்படுமே ஒழிய உறுதியாக சேராது என்று சொல்லிவிட்டு அதற்கு பதிலாக இன்னொரு ஆட்டை நீங்கள் இப்பொழுது தொழுகைக்கு பின்னால் அறுக்க வேண்டும் என்று அந்த தோழருக்கு வழிகாட்டினார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, நல்ல நோக்கத்தோடு நாங்கள் செய்வதால் மாத்திரம் ஒரு இபாதத்து அங்கீகாரம் பெறாது.
சகோதரர்களே, நல்ல நோக்கத்தோடு நாங்கள் செய்வதால் மாத்திரம் ஒரு இபாதத்து அங்கீகாரம் பெறாது.
சுன்னாவிலே வழிகாட்டல் இருக்க வேண்டும்.
வழிகாட்ட வேண்டும், வழிகாட்ட இருக்க வேண்டும்.
நபிகளாருடைய சுன்னாவிலே வழிகாட்டல் இருக்க வேண்டும். எங்களுக்கு மத்தியிலே சமூகத்திலே இப்படியான ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்திலே குர்ஆன் என்ன தீர்வை சொல்லுகின்றது, சுன்னா என்ன வழிகாட்டலை நமக்கு வழங்குகின்றது என்பதை நாங்கள் பார்த்து அந்த சுன்னாவை திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் மூமின்களாக முடியாது.
எங்களுக்கு மத்தியிலே சமூகத்திலே இப்படியான ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்திலே குர்ஆன் என்ன தீர்ப்பை சொல்லுகின்றது, சுன்னா என்ன வழிகாட்டலை நமக்கு வழங்குகின்றது என்பதை நாங்கள் பார்த்து அந்த சுன்னாவை கொள்ளாத வரைக்கும் நாங்கள் மூமின்களாக முடியாது.
அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா சஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத வயுஸல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத வயுஸல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக மூமினாக முடியாது.
தூதரே, ஆணையாக யார் தெரியுமா?
யார் தெரியுமா? அவர்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால், ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டால், இது சுன்னத்தா பிதுஅத்தா என்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உங்களிடத்திலே வந்து உங்களை நீதிபதியாக ஆக்கி நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை அவர்கள் உளமாற ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும், திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவர்கள் மூமின்களாக முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
அவர்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஏற்பட்டால், ஏதாவது ஏற்பட்டால், ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உங்களிடத்திலே வந்து நீதிபதியாக ஆக்கி நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை உளமாற ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும், ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவர் முடியாது என்று அல்லாஹ் தஆலா காட்டுகின்றார்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது.
போதனைகளில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு இருக்கின்றது.
அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டலில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது.
அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டலில் எங்களுடைய இருக்கின்றது.
அந்த தீர்வை திருப்தியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் மூமின்களாக முடியாது என்று.
அந்த தீர்வை திருப்தியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் முடியாது.